வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைல் கடாய் சிக்கன். அதை நம்ம வீட்டிலே எவ்வளோ சிம்பிளாக பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இதுக்கு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பெரிய சைஸ் ரெண்டு தக்காளி வந்து ஒன்று வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், ஒன்று வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து நாமளே வந்து வறுத்து நம்ம வந்து பொடி பண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ வந்து மசாலாவுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து ட்ரையாக வந்து வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், அப்புறம் வந்து சோம்பு, அப்புறம் இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் வந்து பட்டை ரெண்டு துண்டு, ரெண்டு கிராம்பு, அப்புறம் வந்து காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹோட்டல் ஸ்டைலுங்காட்டி கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணுங்கிறங்காட்டி ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சு நல்லா வந்து மணம் வர்ற வரைக்கும், இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கங்க. இப்படி வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி நம்ம சேர்க்குறப்போ டேஸ்ட்டு வந்து உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வறுத்து நல்லா மணம் வர ஆரம்பிக்குது. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்காமல் நல்லா வந்து பொறுமையாக வந்து வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வரமிளகாயை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சிக்கன் செய்கிறப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து கீ ரைஸு, புலாவுக்கு எல்லாம் இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து நானுக்கும் வச்சு சாப்பிட்லாம், அதுக்கும் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வரமிளகா சேர்த்திட்டேன். வரமிளகாயும் சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி அதை வந்து ஆற விட்டுறலாம். இதெல்லாம் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து கடாய் சிக்கன் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். நான் வந்து இரும்பு கடாயில் தான் நான் வந்து செய் செய்ய போகிறேன். இப்போ வந்து சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆயில் சேர்த்திக்கங்க. ஃபுல்லாகவே நெய்யில் செஞ்சால் என் பசங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அளவாக பாதி எண்ணெய் பாதி நெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து நல்லா ஸ்லைஸாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று வந்து சதுர சதுரமாக கடைசியில் சேர்க்குறதுக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஜீரகம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பொடியாக கட் பண்ணிக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கணும். அதனால் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்குங்க.
நாம் அதுக்குள்ளே இந்த மசாலாலாம் ஆறிடுச்சுன்னா நாம் வந்து அதையும் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க, வெங்காயம் சேர்த்தாச்சு, நல்லா வந்து வதக்கலாம். இதை வந்து சைடிஷாக வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து மசாலாவை வந்து நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து ரெண்டே பச்சை மிளகாயை வந்து கீறி அதோட சேர்த்துருக்குறேங்க. அதே மாதிரி ஒரு டொமேட்டோ வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி வந்து கொஞ்சம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நாம் வந்து அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியையும் இதில் சேர்த்து நாம் வந்து பச்சை வாசனை போக வதக்க போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு கப் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் அதையும் இஞ்சி பூண்டு வெங்காயம் அந்த ஜீரகம் எல்லாம் சேர்ந்து வதங்கி வர்றப்போ அதோடய ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற ஒரு தக்காளி பழத்தை வந்து அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வரட்டும். ஆள் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு காரம் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் அந்த தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வந்து சிக்கனை இதோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நாம் சிக்கன் கழுவுறப்ப எப்போவுமே மஞ்சத்தூள் உப்பும் போட்டு கழுவுனிங்கன்னா சிக்கனோட அந்த ஸ்மெல் வந்து வராது, கவிச்ச வாசம் வராது. அதனால் நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வந்து சிக்கனை சேர்த்திக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பீஸ் வந்து பெருசு பெருசாக போட்டிருக்கேன். ஏன்னா கடாய் சிக்கன்னா கொஞ்சம் பீஸ் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் சேர்த்து எல்லாவும் சேர்ந்து கலந்து விடலாம். ஒரு நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை வந்து எல்லாம் போட வேணாம். ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி அரைச்சி வச்சுருக்கிற பொடி எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிக்கனில் தண்ணி விடட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ அந்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம வறுத்து பொடி பண்ண மசாலா வந்து சிக்கனில் சேர்க்குறப்பவே அதோடய ஸ்மெல்லும் வா ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் சாப்பிட்றப்ப டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம வந்து சிக்கனை வந்து மூடி வச்சிடலாங்க.
இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஓரது இல்லாமல் எல்லாம் கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி வச்சிடலாங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா சிக்கனில் வந்து ஆல்ரெடி தண்ணி விட்டு எல்லாம் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுறேன். ஊற்றி நீங்கள் மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். அங்கே நான் இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி சேர்த்துன உடனே கொஞ்சம் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். நீங்கள் வந்து சாதா கடாயில் செய்கிறத விட இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா இதோட டேஸ்ட் இன்னுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இரும்பு கடாயில் செஞ்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் வந்து இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா குழந்தைகளுக்கும் நல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுக்குற மசாலாவில் சாப்பிட்டோம்னா குழந்தைகளுக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதித்து சிக்கனும் தண்ணி ஓரமெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து இதில் வந்து குடமிளகா வந்து சதுர சதுரமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் நான் தனித்தனியாக சதுர சதுரமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கடைசியாக சேர்த்துனோம் பார்த்திங்களா பொடி, அதையும் இதோட வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வைக்கலாங்க. சிக்கன் வந்து ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு பாருங்கள், பொடி நான் கடைசியாக எடுத்து வச்சுருந்த ஒரு ஸ்பூன் பொடியையும் இப்போ வந்து நம்ம அதில் சேர்த்திக்க போகிறோம். சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. மூடி வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிளறி கிளறி விடுங்க. அதை வந்து ஃபுல்லாக வந்து வேகக்கூடாது. அது வந்து குடமிளகாயும் வெங்காயம் ஓரளவுக்கு பாதியில் இருக்கிறப்ப தான் நம்ம கடிச்சு சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. ஆல்ரெடி வந்து கடாய் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் இருக்கிற சுற்றி இருக்கிற மசாலாவெல்லாம் எல்லாம் கலந்து விட்டுறலாம். கடைசியாக வந்து என்ன பண்ணால் கஸ்தூரி மேத்தியை வந்து எடுத்து நாம் வந்து கையால் நசுக்கி இதோட சேர்க்கணும். இப்போ கஸ்தூரி மேத்தி எடுத்துக்கலாங்க. கையில் நசுக்கி நம்ம வந்து மேலால் தூவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, கடாய் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இஞ்சியை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் சிக்கனில் ஒ ஒ நல்லா சேர்ந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கிளறி கிளறி வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பிளேட்டிங்க்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாய் சிக்கன் வந்து செய்கிறப்ப இருந்தே அம்மா நான் தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுவேன், நான் தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுவேன் என் பையன் ஒரே நச்சிட்டு இருந்தான். இப்போ அவனுக்கு தான் பிளேட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அவன் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவான்.
உண்மையாக இது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இது நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டிங்காக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிடுங்க. Okay, bye bye.